வணக்கம் தோழர்களே. தமிழர்களின் இருதயத்தில் உறைந்திருக்கும் ஒரு தெய்வம் முருகப்பெருமான். இவர் ஒருவரே வீரமும் ஞானமும் அருளும் ஒரே உடலில் இணைந்த வடிவம். இன்று நாம் அவரின் அரிய காவியத்தை, சூரபத்மனுடன் நடந்த யுத்தத்தின் உண்மையை பகிர்ந்து கொள்ளப் போகிற முருகர் அருள் கிடைக்கும். சூரபத்மனின் அகந்தை. ஒரு சமயத்தில் கடும் தவம் செய்து சிவனிடமிருந்து வரம் பெற்றான். தேவர்கள் எவராலும் நீயால் வெல்ல முடியாது என்ற வரம். அந்த வலிமையால் அவன் தன்னையே உலகத்தின் இறைவனாக எண்ணினான். தேவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள், கட்டுப்படுத்தப்பட்டார்கள். சூரபத்மனின் அகந்தை வானத்தை தொடியது. அந்த அகந்தை உடைய வேண்டும் என்றான் பிரபஞ்சம். சிவனின் சுடர் முருகன் பிறப்பு. தேவர்கள் சிவனை நோக்கி முறையிட்டார்கள். சிவபெருமான் தனது மூன்றாவது கணை திறந்து ஒரு ஜுவாலையை வெளியிட்டார். அந்த ஜுவாலை சரவண பொய்கையில் விழுந்தது. அங்கு ஆறு முகங்களுடன் முருகன் பிறந்தார். ஷண்முகன் என அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்கள் அவரை வளர்த்தனர். அதனால் கார்த்திகேயன். அவரிடம் இருந்தது வேல். அது வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் தூண், உண்மை தர்மத்தின் கருவி. சூரசம்ஹாரம். முருகன் தனது பராக்கிரமத்தை எடுத்துக்கொண்டு சூரபத்மனிடம் சென்று கூறினார். அகந்தையை விட்டு வையம் வாழ வழி செய்யும் நேரம் இது. ஆனால் சூரபத்மன் சிரித்தான். அவன் முருகனை ஒரு சிறு குழந்தை என எண்ணினான். ஆனால் அந்த சிறுவன்தான் யுத்தத்தின் இளவரசன் என்பதை அவன் இனம் புரிந்து கொள்ளவில்லை. கடுமையான போராட்டம் ஆரம்பமானது. வானமெல்லாம் மின்னலால் எரிந்தது. இடியும் குமுறியது. முருகன் வேலை வீசினார். சூரபத்மன் இரண்டாக உடைந்தான். ஆனால் முருகன் கொலை செய்யவில்லை. ஒரு பகுதியை மயிலாக மாற்றினார், தனது வாகனமாக. மற்றொரு பகுதியை தேவசேனையாக ஏற்றுக்கொண்டார், தனது துணையாக. அவர் காட்டியது அருள். அதுவே முருகன், பகைவரையும் திருத்தக்கூடிய கருணைமிகு வீரன். அர்த்தம் என் ஆன்மீகம். இந்த கதையில் இரண்டு முக்கிய உண்மைகள் உள்ளன. அகந்தை எந்நேரமும் வீழ்ச்சி தரும். ஞானமும் அருளும் கொண்டவர்தான் உண்மையிலே ஜெயிக்கிறார். முருகப்பெருமான் நமக்கு நினைவூட்டுவது, வாழ்க்கையின் யுத்தங்களில் வெற்றி பெற வெறும் வீரமும் போதாது. தர்மம், ஞானம், கருணை இவையே உண்மையான வெற்றி உண்டாக்கும். இதுதான் முருகப்பெருமான், வீரமும் அருளும் ஒன்றாக இணைந்த ஒரு தேவசக்தி. இந்த கதை உங்களை தெளிவுபடுத்தி இருக்கா? இது போன்ற ஆன்மீக கதைகள், பக்தி செய்திகள் கேட்க விருப்பமா? லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணி உங்க எண்ணங்களை பகிருங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. உங்கள் பாதையில் என்றும் முருகப்பெருமானின் வேலை பாதுகாக்கட்டும். ஓம் சரவணபவா.